Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கலாமா? நாளைக்கு ஆக்சுவலி வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது சாதாரண நாளுன்னு நினைக்கிறோம். உண்மையாலுமே வியாழக்கிழமை சாதாரண நாள் கிடையாது. வியாழக்கிழமை சாயந்தரம் குறிப்பிட்ட நேரம் குபேர நேரம் என்று அழைக்கப்படும். இது ஒவ்வொரு வியாழக்கிழமையிலுமே வரக்கூடிய நேரம் மாலை ஐந்திலிருந்து எட்டு மணி வரையும். ஸோ இந்த நேரம் வந்து நாம் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அது நமக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய நேரம். ஸோ நிறைய பேருக்கு இந்த சூட்சமமான நேரம் பற்றி தெரியாததுனால தான் இது சாதாரண நாளுன்னு சொல்லி கடந்துடுறோம். இனி அந்த மாதிரி கடக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்பெஷல் நாளில் ஸ்பெஷல் பரிகாரங்கள் ஒவ்வொரு டைமுமே செய்யலாம். இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணம் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் பெருசுனா, சம்பாதிச்ச பணத்தை பத்திரமா வச்சுக்கிறது இன்னொரு பக்கம் பெரிய டாஸ்காக இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இந்த பணத்தை வாங்கின உடனே கொடுத்துட்றேன், எனக்கு பணம் கொடு அப்படிங்கிற மாதிரி கெஞ்சி வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, பணம் கொடுக்காம அவங்கள்ட்ட ஆட்டம் கட்டுறாங்க. இந்த மாதிரி ந சூழ்நிலையை இப்போ நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருப்போம். இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுறவங்க நீங்கள் கொஞ்சம் வந்து கடவுள் மேலே நம்பிக்கை வைத்து இந்த ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்க முடியும். ஸோ உங்களுடைய பணம் திரும்ப கிடைக்க ஏலக்காயை வைத்து ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது எப்படி செய்யணும், அதை செய்கிறதுனால உண்மையாலுமே கொடுத்த பணம் திரும்ப கிடைக்குமா, என் பணம் எனக்கு கிடைச்சிருமா அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த சூட்சம பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லது நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது நடக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரத்தின் மூலிமா உங்கள் பணத்தை திரும்ப பெற்றுக்கோங்க. சரி வாங்க, இந்த பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஒருவருடைய வாழ்க்கையில் கடன் என்ற ஒன்று வரவே கூடாது. அது கடனை வாங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது கடனை பிறருக்கு பணத்தை தருவதாக இருந்தாலும் சரி, கடன் என்ற மூன்றெழுத்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் நிம்மதி என்ற நான்கெழுத்து நம்ம வாழ்க்கையை விட்டு போய்விடும். இதுதான் வந்து நியதி என்று கூறலாம். நிம்மதி மட்டும் இல்லாமல் சந்தோஷமும் நம்ம விட்டு போய்விடும். ஒருவருடைய கர்ம வினையை பொறுத்து தான் அவர் கடன் வாங்குவது மற்றும் கொடுப்பது என்பது அவங்களுடைய வாழ்க்கையில் நிகழும். மெயினாக கொடுத்த பணத்தை திரும்ப பெறவும் வாங்கிய பணத்தை திரும்ப கொடுக்கவும் நம்மளுடைய கர்ம வினை என்பது மிக முக்கிய காரணமாக திகழ்கிறது. பலராலும் கடனை வாங்கிவிட்டு அதை திரும்ப அடைக்க முடியாமல் கஷ்டப்படுவோம். இதற்கு எப்படி கர்ம வினைகள் காரணமாக திகழ்கிறது அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்லா உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் ஒரு இடத்துல கடன் சார்ந்த இது குறிப்பிடப்பட்டிருக்கும்.
அதே போல தான் கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாமல் இருப்பதற்கும் நம்மளுடைய கர்ம வினைகள் காரணமாக இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கும். இப்படி பணம் தொடர்பான கர்ம வினை தீர்வதற்கு, கடன் கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்கு ஏலக்காய் வைத்து செய்ய வேண்டிய ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஆன்மீக பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக பணம் சார்ந்த உங்களுக்கான பிரச்சனை கூடிய விரைவில் சரியாகும். ஆனால் இதை நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா இந்த பரிகாரம் பலிக்காது. இதை நம்பிக்கையோடு செய்யணும். கொடுத்த பணத்தை திரும்ப கிடைக்கிறதுக்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். பணம் நம்மிடம் இருக்க வேண்டும், அதுவும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் பணவசியம் என்பது நமக்கு வேண்டும். ஒவ்வொருவருக்கும் பணவசியம் இருந்துவிட்டால் அவர் எவ்வளவு செலவு செய்தாலும் செலவு செய்த பணத்தை விட பல மடங்கு அதிகமாக அவரிடம் பணம் திரும்ப வந்து சேரும். இதுதான் பணவசியம் என்று கூறப்படுது. அப்படிப்பட்டவர்களால் தான் கொடுத்த பணத்தையும் திரும்ப பெற முடியும் என்று கூறப்படுது. இப்படிப்பட்ட பணவசியத்தை ஏற்படுத்துவதற்கு, கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்கு ஏலக்காய் மிக சிறந்த தாந்திரிக பொருளாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட ஏலக்காய் வைத்து செய்ய வேண்டிய பரிகாரம் தான் இது. இந்த பரிகாரத்தை வாங்க பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை அன்று செய்ய ஆரம்பித்து விட வேண்டும். வியாழக்கிழமை அன்னைக்கு நாளை நாள் இரவு படுக்க செல்வதற்கு முன் பதினோரு ஏலக்காயை எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு மூடி வைத்து தலைக்கு மேல் வைத்துவிட்டு படுத்து உறங்க வேண்டும். இந்த பரிகாரத்தை யார் பணத்தை கொடுத்தார்களோ அவர்கள்தான் செய்ய வேண்டும். வேறு யாரும் யாருக்காகவும் செய்யக்கூடாது. மறுநாள் வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்ததும் பல் துலக்கிவிட்டு இந்த ஏலக்காயை ஊறிய தண்ணீரை குடித்து விட வேண்டும். பிறகு எப்பொழுதும் போல் நம்மளுடைய அன்றாட வேலைகளை செய்து முடித்துவிட்டு யாரிடம் நாம் பணம் கொடுத்தோமோ அவர்களிடம் சென்று கொடுத்த பணத்தை திரும்ப கேட்க வேண்டும். இப்படி ஏலக்காய் தண்ணீரை அருந்துவிட்டு பணம் கொடுத்தவரிடம் நாம் திரும்ப கேட்கும் பொழுது பணத்தை தராமல் ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்தவர்கள் கூட மனமாறி வாங்கிய பணத்தை திரும்பி தர ஆரம்பித்து விடுவாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமை இரவும் இப்படி ஏலக்காய் தண்ணீரை ஊற வைத்து வெள்ளிக்கிழமை அந்த தண்ணீரை அருந்துவிட்டு பணத்தை கேட்க செல்வதன் மூலம் விரைவிலே கொடுத்த பணத்தை திரும்ப பெற முடியும். இத்தனை வாரங்கள் தான் இதை செய்ய வேண்டும் என்று கணக்கு இல்லை. நம்மளுடைய பணம் திரும்ப கிடைக்கிற வரைக்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். தெய்வ வழிபாடமும் பரிகாரமும் நம்மளுடைய கர்ம வினைகளை பொறுத்தே பலன் தரக்கூடியது. எந்த ஒரு வழிபாட்டையும் பரிகாரத்தையும் நாம் செய்யும் பொழுது முதல்ல நம்மளுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறையும். பிறகுதான் நாம் வேண்டியது நமக்கு கிடைக்கும். ஆனால் தாந்திரிக பரிகாரம் என்பது கர்ம வினைகளுக்கு அப்பாற்பட்டது. அதனால் கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவதற்கு இந்த தாந்திரிக பரிகாரத்தை முழு மனதோடு செய்து பணத்தை திரும்ப பெறலாம் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த ஏலக்காயை நீங்கள் அதுக்கப்புறம் சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். சமையலுக்கு இல்லை வேறு எதுக்காவது வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
ஸோ இந்த நாளை வந்து நான் சொன்ன மாதிரி கரெக்டாக உங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. கரெக்டாக உங்களுக்கு பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. ஆக்சுவலி இன்னொரு ஒரு பரிகாரமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் மறக்காமல் செய்யணும். அது என்னங்கிறதையும் சொல்கிறேன், அதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. வியாழக்கிழமை அப்படின்னாவே வந்து அது யாருக்கு உரிய நாள்னா குரு பகவானுக்கு உரிய நாள். நவக்கிரகங்கள்லேயே சுபத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய பகவான் யாருன்னா குரு பகவான் என்று சொல்லலாம். குரு பகவானை போல சிறந்த ஒரு பகவான் இருக்க முடியாது என்பது நம்ம அனைவருக்குமே வந்து தெரியும். ஏன்னா இப்போ நமக்கு திருமணம் நடக்குது அப்படின்னா குரு பார்வை வந்துருச்சா, குரு யோகம் இருக்கா அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. ஆக்சுவலி குரு பகவானுடைய யோகம், பார்வை இதெல்லாம் நம்ம ராசிகளுக்கு கிடைத்தா மட்டும்தான் திருமணம் நமக்கு நடக்கும். நடந்த திருமணத்துலேயும் சுபமாக வாழ்க்கை அமையும். ஸோ அதுக்காகவே குரு பகவானுடைய இது வந்து ரொம்ப முக்கியம். அதனாலேயே வந்து குரு பகவானுடைய வியாழக்கிழமையான நாளை நாள் இந்த பரிகாரம் செய்தால் திருமண தடை இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கும், திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் சங்கடங்கள் இருந்தால் நீங்கும். ஸோ அதுக்கான ஒரு சூட்சும பரிகாரத்தை சொல்ல போகிறேன், என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி குரு பகவானுக்கு உரிய நாளை வியாழக்கிழமை கொண்டக்கடலையை வந்து அவருக்கு மாலையாக அணிவிக்க வேண்டும். கொண்டக்கடலை அவருக்கு உரிய தானியம். அந்த தானியத்தை இன்றைக்கே நீங்கள் ஊற வைத்திருங்க. நாளை நாள் வந்து மாலையாக அதை ரெடி பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போய் அங்கே குரு பகவானுக்கு தனி சன்னிதானம் இருக்கும். அங்கே அவருடைய கழுத்தில் நீங்கள் ரெடி பண்ண கொண்டக்கடலை மாலையை போட்டுருங்க. இதை நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் குரு பகவானால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் நீங்கும். ஆக்சுவலி குரு பகவான் நமக்கு ஜாதகத்தில் சரியான பார்வையில் இருந்து அதிர்ஷ்டம் இருந்தால் நமக்கான பலன் கிடைக்கும். அவர் சரியா இல்லைன்னா நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்காது. அதனால் குரு பகவானுடைய அதிர்ஷ்டத்தை பெற இந்த பரிகாரம் வியாழக்கிழமை செய்கிறது ரொம்ப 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 நல்லது. அதே போல் அந்த ஏலக்காய் பரிகாரம் வந்து நான் சொன்னதை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏலக்காய் தண்ணீரை குடித்தா பணம் வந்துருமா அப்படின்ட்டு நக்கலாக கேட்டிங்கன்னா ஒரு முறை நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்களேன். அதுக்கப்புறம் ஒரு சேஞ்ச் ஏற்படுவதை நீங்களே வந்து பார்ப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யணும். நம்ம நினைக்கிற மாதிரி என்னதான் டெக்னாலஜி வளர்ந்து டெக்னாலஜி உலகத்தில் இருந்தாலும் நமக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூட்சமமாக இருக்குது. அந்த சூட்சமங்களை எல்லாத்தையுமே நாம் புரிஞ்சு செயல்படணுங்கிறதுனால தான் இவ்வளவு காலமும் நம்மளுக்கு ஓரளவாச்சும் மழை வந்துக்கிட்டு இருக்கு.
ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யணுங்கிறத சொல்ல வரேன். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு நாளை நாள் பண்ண வேண்டியதை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய புதிய அப்டேட்டான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.